நீங்கள் தினமும் சாப்பிட்ற உணவில் பாட்டி காலத்து ருசி ஏன் இல்லை, ஏன் வரல அப்படிங்கிறது நீங்கள் என்னைக்காவது திங்க் பண்ணி பார்த்துருக்கிறீங்களா? வணக்கம் கல்சட்டி நேயர்களே, எல்லாத்துக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இருக்கிற ஜெனரேஷன் 2026 பொறுத்த வரைக்கும் எல்லாம் நம்ம சாப்பிட்ற தினமும் தோசையாக இருக்கட்டும், அல்லது சாம்பார், ரசம், இந்த மாதிரி ரைஸ் சம்மந்தப்பட்ட உணவாக இருக்கட்டும், சப்பாத்தி, இந்த மாதிரியான எந்த உணவாக இருந்தாலும் சரி, ஏன் தெரியுமா நம்ம பாட்டி காலத்து ருசி இன்னமும் நம்ம உணவில் இல்லைங்கிறது என்னைக்காவது நீங்கள் யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? நாம் தினமும் சமைக்கிற உணவு எதில் நம்ம சமைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. எதில் நம்ம சேமித்து வைக்கிறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் ரெண்டுலையும் தான் நீங்கள் சமைக்கக்கூடிய உணவு எதுவாக இருந்தாலும் சரி, அதோட ருசியின் ரகசியம் அதில் வந்து இருக்கும். நாங்கள் இந்த வருஷம் 2026 உங்கள் வீட்டு சமையல் அறையை ஒரு புதுமையான ஒரு அரண்மனை மாதிரி மாற்றுறதுக்கு நான் புதுசாக ஒரு 5 பொருளை வந்து இந்த வருஷம் நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இது நீங்கள் 5 பொருளில் எது நீங்கள் வாங்கி நீங்கள் சமைச்சாலும் சரி, சேமித்து வச்சாலும் சரி, பழைய காலத்து ருசியும் சரி, பழைய காலத்து பாரம்பரியமான ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு நினைவூட்டும். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி காலத்து சமையல் பாத்திரம், பாட்டி காலத்து ஒரு வாழ்க்கை முறை, பாட்டி காலத்து உணவு முறை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் உங்கள் மைண்ட் செட்டில் வரும். தினமும் நீங்கள் உங்களுடைய சமையலில் நீங்கள் நிற்கும் போது உங்கள் தாத்தா பாட்டி அருகில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இது ஃபீல் ஆகும். ரொம்ப நீங்கள் கொடுத்து வச்சுவங்க இந்த மாதிரி பொருள் வாங்கி வச்சுக்கிறதுக்கு. ஸோ இந்த வருஷம் இந்த நாலு பொருளை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். வாங்க நம்ம வீட்டு ஹீரோவை ஃபஸ்ட்டு பார்ப்போம். Welcome to 16 inch dosa tawa, pure soap stone. இது ஃபுல்லாக சீசன் பண்ணது. இது டயா வந்து பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சு அகலம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே வந்து அந்த ஒரு டெப்த்து கொடுத்துருப்போம் மாவு ஊற்றுறதுக்கு. திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு திக்னஸ் இருக்கும். உறுதியாக 1 இன்ச்சு திக்னஸ் இருக்கும். டேப்பராக உள்ள மடக்கி நம்ம செஞ்சுருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹேண்டிலு, ஃபுல் ஹேண்டிலும் இதில் இருக்குது. ஃபுல்லாகவே ரவுண்டாக இருக்கும். ஸோ ரொம்ப ஸ்கிரிப்பியாக தோசை பண்ணுறதுக்கு ரொம்ப இது சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாக்கல்ல செஞ்சது. மாவுக்கல் அப்படிங்கும்போது மாவுன்னா மாவுக்கல். இதுவும் ஒரு ஸ்டோன். இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் வெட்டி எடுக்கப்பட்டு அதில் வந்து ஒரு 50% கையில் வேலை செஞ்சு மீதி 50% மிஷினில் ஃபினிஷிங் பண்ணால் தான் இந்த மாதிரியான பொருள் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப ரேரு. இந்த வருஷம் நம்ம 2026 இந்த பொருளை நம்ம அறிமுகப்படுத்த வைக்கிறோம். ஸோ இனி வரும் காலங்களில் இது விற்பனைக்கு கொண்டு வரப்படும் எல்லா இடத்துலையும். இனி வரும் காலங்களில் இந்த 16 இன்ச்சு தோசைகள் எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒன்று. ரொம்ப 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 ஸ்பெஷல். ஏன்னா தோசை இல்லாமல் யாருமே கிடையாது. ஹோட்டலில் ஆனாக்கா இட்லி இந்த மாதிரி தோசை சாப்பிட்றதுக்கு நீங்கள் அங்கே போயிடுவீங்க. இனிமேல் யாரும் அந்த ஹோட்டல் பக்கமே நீங்கள் போக வேண்டாம். உங்கள் வீட்லேயே உங்களுக்கு தேவையான ப்ளைனு ஆனியன் ரோஸ்ட்டு, முட்டை ரோஸ்ட்டு, இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப ப்ளைனாக, ரொம்ப பெரிய தோசையாக, ரொம்ப ஸ்லிம்மாக, ரொம்ப பெருசாக நீங்கள் குட்டி தோசை சுட்டுருப்பீங்க. இப்போ ரொம்ப ரொம்ப பெரிய தோசையாக நீங்கள் உங்கள் வீட்லேயே நீங்கள் சுட்டுக்கலாம். ஈஸியாக எடுத்துக்க முடியும். இது வந்து எண்ணெய் அதிகம் தேவைப்படாது. இதில் நெய் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சாயங்கால டைமில், ஈவினிங் டைமில் இதில் டெய்லி நீங்கள் தோசை சுட்டு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலில் உண்மையிலே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டலுக்கு நீங்கள் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. அழகான தோசை உங்கள் வீட்டிலே ரெடி ஆயிரும். தினமும் பிளைன் தோசை, ரோஸ்ட் தோசை, பெரிய தோசை கிடைக்கும். 16 இன்ச்சு தோசை உங்களுக்கு வீட்டிலே கிடைச்சிரும்.
ஒரு முறை இந்த தோசைக்கல் சூடாயிருச்சுன்னா அடுத்தடுத்த தோசை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம தோசை எடுக்க முடியும். ஸோ ஒவ்வொரு தோசையும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஸ்மெல்லாக, வேறு லெவலில் சும்மா உங்கள் சமையல் ரூமில் பட்டையை கிளப்போம். யாராவது உங்கள் ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்கன்னா தோசை வாசம் கம கம கமன்னு மணக்கும். ஸோ உடனே சமையல் ரூமில் வந்து எட்டி பார்ப்பாங்க. ஸோ அப்படி ஒரு தோசை இந்த கல்லில் கிடைக்கும். ஸோ பட்டையை கிளப்பக்கூடிய 16 இன்ச்சு தோசைக்கல் இனி வரும் காலங்களில் விற்பனைக்கு கொண்டு வரப்படும். இப்போ தோசை கல் பார்த்தாச்சு. அடுத்ததாக இட்லிக்கும் தோசைக்கும் மாவு அரைச்சி வைக்கிறதுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு 16 லிட்டர் பிடிக்கக்கூடிய கல்ச்சட்டியை பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 16 லிட்டர் பிடிக்கக்கூடிய 16 லிட்டர் மாவு பிடிக்கக்கூடிய கல்சட்டி வித்து மூடி போட்டிருக்கோம். பிரம்மாண்டமான மூடி, நல்லா பெருசாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி மூடி உக்காடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காடி கொடுத்துருப்போம். உள்ள ஒரு அரை இன்ச்சு டெப்த்தில் கொடுத்துருப்போம். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் பாருங்களா. இந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ப்ளைனாக இருக்கும், நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் கையை இந்த அதாவது ஒரு 16 லிட்ரு மாவு உள்ளே கொட்டி சோடாப்பு உப்புத்தூள் போட்டு நல்லாவே நல்லா கிண்டிக்கலாம். நல்லா கிளறி விட்டு நல்லா தண்ணி ஊற்றி கிளறி நல்லா இதில் மூடி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் ரொம்ப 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 ஒரு மணமான ஒரு என்ன சொல்கிறேன்னே அதுக்கு ஒரு வார்த்தையே கிடையாது. அது மாதிரியான ஒரு மாவு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஊற வைக்கும்போது கூட தெரியாது, அரைக்கும் போதும் தெரியாது, கலக்கி வைக்கும் போதும் தெரியாது. அடுத்த நாள் காலையில் மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவோடைய ஒரு ஸ்மெல் உங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். 3 நாள் ஆனாலுமே இந்த மாவு வந்து புளிச்சு போகாதுங்க, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மாவு, அதாவது வெள்ளிக்கிழமை மாவை வெள்ளிக்கிழமை அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்சு, வெள்ளிக்கிழமை காலையில் அரிசி ஊற வச்சு மதியானமாக கழுவி வச்சுட்டு 1 hour கழித்து ஈவினிங் போய் அரைச்சிட்டு வந்து ஈவினிங் ஒரு 8 மணிக்கு நீங்கள் இதில் அந்த அரைச்சிட்டு வந்த மாவை இதில் உள்ளே போட்டு தண்ணியை ஊற்றி சோடாப்பு போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கிளறி மூடி வச்சுட்டு அடுத்த நாள் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு காலையிலையும் சாயங்காலமும் எடுத்து இட்லி சுட்டு பாருங்கள். அது இட்லி இல்லைங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி அப்படியே வேறு லெவலில் இருக்கும், ஒரு நிலா மாதிரி. அது ஒரு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த மாதிரி இட்லி தோசை நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இது நான் சேலஞ்சாக கொடுப்பேன். ஆனால் ஒவ்வொரு தோசையுமே ஒவ்வொரு இட்லியுமே அப்படியே பேசுங்க, அப்படியே இன்னும் ஒரு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாமா, இன்னும் 2 இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாமாங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ இது வந்து பொய்யெல்லாம் கிடையாதுங்க, சத்தியமாக சொல்கிறேன். இந்த மாக்கல் பாத்திரங்கிறது அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கறது. உண்மையிலேயே வாங்கினவங்களுக்கு எல்லாமே தெரியும். இது அப்படியேப்பட்ட ஒரு அபாரமான ஒரு ருசியையும் கெட்டு போக கூடிய பொருளை கூட இது அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போக வைக்காது. ஆல்மோஸ்ட் ஃப்ரிட்ஜே தேவையே இல்லைங்க. 3 நாளைக்கு அந்த மாவை இதுலேயே நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம், அப்பப்போ எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் 5 பேர் 10 பேர் இருந்தாங்கனாக்கா கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கிக்கங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த 5 பேரும் 10 பேருமே சாட்டர்டே சண்டே உங்களுக்கு பிடிச்சமான ப்ளைன் ரோஸ்ட்டு தோசை இந்த மாதிரி இட்லி இந்த மாதிரியான நல்லா சுவையாக நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான், உங்களுக்கு காலங்காலமாக உங்கள் வீட்டில் இருக்கும். இதுவும் உங்கள் வீட்டில் ஒரு சொத்து மாதிரி தான். சொத்து இது தங்கம் எப்படி இருக்கோ தங்கத்தை விட அதை விட அது தங்கம் கூட அழிஞ்சிரும், உருக்கிடுவோம், விற்றுருவோம், இது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் இது அப்படி கிடையவே கிடையாது. ஒரு டைம் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் அப்படியே கால காலத்துக்கு ஒரு 300 வருஷம் 400 வருஷம்னாலும் அப்படியே அது கிடக்குங்க. உண்மையிலேயே ப்ராமிஸாக ரொம்ப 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 நல்ல ப்ராடக்ட் இது. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி மாவு அரைச்சி சேமித்து வைக்கிற கல்சட்டி பாத்திரம், மூடியோடு இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இப்போது நம்ம வீட்டு பெண்மணிகளுக்கு இருக்கிற முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா, இதான் என்னதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, கணவர் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு மந்த் எண்டில் சம்பளம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் மார்க்கெட் போய் அவங்களுக்கு பிடிச்ச பச்சை பயிறு, பாசி பயிறு, மொச்சக்கொட்டை, கொள்ளு, புளி இந்த மாதிரியான தானிய வகைகள், பருப்பு வகைகள் வாங்கிட்டு வந்து அவங்களுடைய பிளாஸ்டிக் டப்பா அல்லது சில்வர் டப்பாவில் போட்டு வச்சாலுமே சீக்கிரமாக வந்து பூச்சி விழுந்துருது அல்லது வண்டு விழுந்துருது. இது அவங்களுக்கு மிகப்பெரிய மைனஸ். எடுத்து கொண்டு போய் வெயிலில் காய வைக்கிறது, அப்புறமேட்டு அதை புடைக்கிறது, அதை ஃபில்டர் பண்ணுறது ரொம்ப ஒரு சிட்டியில் வாழ்கிறவங்களுக்கு ரொம்ப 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 அது ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருது. இன்னும் மழை காலங்களில் ரொம்ப மோசமாக ஆயிடுது. ஸோ அந்த ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இந்த 3 பொருளும் வந்திருக்காங்க. இயற்கையான முறையில் pure soap stone, pure stone earthware cookware base பண்ணி இந்த 3 சேமிப்பு பாத்திரங்களையும் நம்ம அறிமுகப்படுத்த வைக்கிறோம். இந்த 3 என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வர உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சை பயிறு, பாசிப்பயிறு, கொள்ளு, இம்பார்ட்டண்டாக முக்கியம் பார்த்தீங்கன்னாக்கா புளி, ரசம் வைக்கிறதுக்கு புளி, இதெல்லாம் வாங்கிட்டு வந்து இது மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு 10 டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. 10 டப்பானா பிளாஸ்டிக் டப்பா 10 டப்பா உங்கள் வீட்டில் இருக்கும், அதை தூக்கி போட்டுருங்க. சில்வர் பாத்திரத்தையும் தூக்கி போட்டுருங்க, அதில் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணவே வேண்டாம். இதில் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு இதில் ஒரு 5, இதில் ஒரு 5, இதில் ஒரு 5 வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா புளி போட்டு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா புளி போட்டு வைக்கிறதுக்கு இது வந்து 10 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது. 10 லிட்டர் தண்ணி பிடிக்கக்கூடிய இது வந்து கல்சட்டி. இது வந்து புளி போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு 10 கிலோ புளி வாங்கிட்டு வந்து இதில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து இது பாக்டீரியா பூஞ்சைகள் வந்து தாக்குங்கிறது நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஏன்னா இயற்கை கிட்ட எதுவுமே மோத முடியாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல் பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிருமியுமே வந்து அட்டாக் பண்ணவே முடியாது, அது ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா புளி போட்டு வச்சிங்கன்னா அந்த புளி அப்படியே ட்ரை ஆகாமல் ஈரப்பதம் ஆகாமல் எப்படி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கினீங்களோ இயற்கையாக அதே மாதிரி 6 மாதம் ஆனாலும் சரி, ஒரு வருஷம் ஆனாலும் சரி அந்த புளி அப்படியே இதில் இருக்கும், எந்த ஒரு சேஞ்சஸும் ஆகாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் பிடிக்கிற கல்ச்சட்டியில் நீங்கள் 10 கிலோ உப்பு வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா கடல் உப்பு, அந்த உப்பு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டே போகாது. நீங்கள் வேறு டப்பாவில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது தண்ணி விட்டு போயிடும் ஒரு மாதிரியா. ஆனால் இதில் அந்த தண்ணிலாம் விடாது. அதே மாதிரி ரொம்ப ட்ரையாக ஆகாது. எப்படி நீங்கள் வாங்குறீங்களோ கொட்டி வைக்கிறீங்களோ அப்படியே கடைசி வரைக்கும் அந்த உப்பு இதில் சூப்பராக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் ஒரு 10 கிலோ உப்பு வாங்கி வச்சோம் அப்படின்னா லட்சுமி கடாட்சம் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் சமையல் ரூமில் ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டியது 1 கிலோ உப்பு கிடையாது, 10 கிலோ உப்பு வாங்கி வச்சுக்கிங்க. இதில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டிங்கன்னா, அதுவும் இந்த மாக்கல் செட்டில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப செல்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பழங்காலத்தில். ஸோ அப்படியாப்பட்ட பொருள் தான் இது. புளிக்கும் உப்புக்கும் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது மாதிரி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்டில், இது ஃபுல்லாகவே ஹேண்டில் இருக்கும். பிடிச்சி தூக்கிக்கலாம், நல்லா தூக்கிக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா இப்படி மூடிலாம் சூப்பராக இருக்கும். கல்லிலே செஞ்ச மூடி. இந்த மாதிரி உள்ளே வந்து எல்லாம் கை விட்டு எடுத்துக்கலாம், உள்ளே போட்டுக்கலாம், கிண்டிக்கலாம். மூடி அழகாக உட்காந்துக்கும், இது சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா புளிக்கும் உப்புக்கும் இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இது வந்து நீங்கள் தானியம் போடுறதுக்கு இந்த பச்சை பயிறு, பாசி பயிறு, தட்டு பயிறு, உளுத்தம் பருப்பு, கொள்ளு, அப்புறமேட்டு இது நம்ம களி கிண்டுவோம் இல்லைங்களா, கம்பங்களி, ஆரியங்களி, அதாவது கம்பு, கேழ்வரகு, ஆரியம், இது மாதிரியான ஒரு 7 கிலோ 8 கிலோ பிடிக்கிற மாதிரி இந்த கல்லில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அதே மாதிரி தான் அவ்வளோ சீக்கிரம் இல்லை, எப்போவுமே உங்களுக்கு இதில் வந்து வண்டு விலகாது, பூச்சி பிடிக்காது, பூஞ்சிகள் அண்டாது, காற்றே உள்ளே போகாது. அப்புறம் எப்படி உள்ளே வந்து பூச்சி உள்ளே போகிறதுக்கு அலோவ் பண்ணுது? ஏன்னா அவ்வளோ சூப்பராக வந்து மூடி இருக்கும், மூடி ஷேக் இருக்காது, மூடியில் கேப் இருக்காது, சூப்பராக இருக்கும். இந்த இவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்கும். உங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப ஒரு பாரம்பரியமான முறையில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் சேமித்து வைக்கிற தானியத்துக்காக இது பிரத்யேகமாக இந்த வருஷம் செய்யப்பட்டிருக்குது. இது ஆல்ரெடி பிரியாணி பாட்டாவும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இதை வந்து ஸ்டோரேஜ் பர்பஸும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது சூப்பராக இருக்கும். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் மூடி இருக்கும், உள்ள அதே மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். மூடி போட்டுக்கலாம், தூக்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். ஊறுகாய் உங்களுக்கு பிடிச்ச மாங்காய் ஊறுகாய், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், அந்த மாதிரியான ஒரு ஊறுகாய் ஐட்டத்தெல்லாம் வந்து இதில் ஸ்டோரேஜ் பண்ணி நீங்கள் வருஷம் போகாமல் இதில் நீங்கள் எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். எடுத்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மாங்காய் டேஸ்ட்டு, ஒரிஜினல் பூண்டு டேஸ்ட்டு, ஒரிஜினல் எலுமிச்சை டேஸ்ட்டு. இந்த ஒரு கல்ச்சட்டியில் நீங்கள் ஊறுகாய் ஊற வச்சு எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதில் ஊறுகாய் நீங்கள் சேமித்து வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு 5 to 6 kilo மாங்காய் வாங்கி இதில் ஊற போட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு உப்புக்கள் போட்டு ஊற வச்சு ஒரு 2 மாதம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா ஊறுகாய் வேறு லெவலில் இருக்கும். ஸோ பட்டையை கிளப்போம் உங்கள் வீட்டில். இதில் அப்படியே நீங்கள் ஒரு 5 பேர் 10 பேர் உங்கள் குடும்பத்தில் இருக்கீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஃபோன் அழகாக எடுத்து வச்சு நீங்கள் சர்வ் பண்ணி டெய்லியும் நீங்கள் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இதுதாங்க ரொம்ப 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 முக்கியமானது. ஸ்பெஷலாக இது யார் வீட்லேயுமே இந்தியாவிலேயும் யார் வீட்லேயும் கிடைக்காது, இருக்காது. யாருமே இதை வந்து பெருசாக யாரும் இதை பொருட்படுத்தலை. ஸோ நாம் இதை நம்ம இப்போ நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். ஏற்கனவே இருந்தது தான் ஆதி காலத்தில். ஸோ எல்லாம் மறந்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு இதை நான் திரும்ப உங்களுக்கு இதை காட்டுறேன். இதை நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் என்னென்னு. இதுக்கு பேர் தாங்க கரைச்சி குண்டா. பழைய கஞ்சி குண்டா. பழைய சோறு போட்டு இதில் நைட்டே சேமித்து வச்சு காலையில் நல்லா கரைச்சி அதில் 2 பச்சை மிளகாய் 4 சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் ஊறுகாய் எடுத்துக்கிட்டு அந்த நைட்டு ஆக்கின சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா மீதி ஆகிறதில் போட்டு இதில் போட்டு வச்சிடணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் சாப்பாடு செய்கிறோம் இல்லைங்களா வீட்டில், அந்த சாப்பாடு வெள்ளை சாதம் இதில் பாதி அளவுக்கு போட்டுடணும். தயிர் இருந்துச்சு அப்படின்னா தயிர் இதில் ஊற்றி அதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உப்பு போட்டு நைட்டு எல்லாம் கிளறி வச்சுட்டிங்கன்னா காலையில் கிச்சன் ரூமுக்கு போய் நீங்கள் எந்த ஒரு சாப்பாடும் காலையில் சாப்பிடாம நீங்கள் வந்து டயபெட்டிஷன் இருக்கிறீங்களா, ஹெல்த் இஷ்யூவில் இருக்கிறீங்களா, ப்ரெஷர் சக்கரை அந்த மாதிரி இருக்குதா, இந்த பாத்திரம் வாங்கிக்கோங்க. பெரியவங்களுக்கு சொல்கிறேன், முக்கியமாக பெரியவங்களுக்கு, வயசானவங்களுக்கு சொல்கிறேன். வயசானவங்க சத்தியமாக ப்ராமிஸாக இதை வாங்கிக்கோங்க. வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுங்க. இது பாத்திரம் மட்டும் கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூலிகை பாத்திரம்.
ஒன்றும் இல்லை, ப்ராமிஸாக நாங்கள் இன்னும் இதை விற்பனைக்கு கொண்டு வரல. இது நான் வந்து விக்கிபீடியாவில் இதை பார்த்துட்டு இந்த பொருள் நாங்கள் செஞ்சோம். இந்த பொருள் வந்து அழிஞ்சு போன ஒரு தொழில், அழிஞ்சு போன ஒரு மாடல். இது வந்து கஞ்சி கரைச்சி கொண்டான்னு பழைய காலத்தில் இருந்தது. கல்லில் ஊற போட்டு சாப்பிடுவாங்களாம், அல்லது மண்சட்டியில் ஊற போட்டு சாப்பிடுவாங்களாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படிங்கும்போது இதை நான் தேடி பிடிச்சி இந்த டிசைனை வந்து கொண்டு வந்திருக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இந்த வயசானவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் கண்ட சாப்பாடெல்லாம் சாப்பிடாதீங்க. கண்ட சாப்பாடுனா எண்ணெய் அதிகமாக, நெய் அதிகமாக, இந்த பலகாரம், இந்த மாதிரி சிக்கன் மட்டன் நான்வெஜ்லாம் அதிகமாக எடுத்துக்காதீங்க, பண்ணாதீங்க. இல்லை ரொம்ப வேலை பளு இல்லாமல் ஆஃபீஸ் ஒர்க் போகிறீங்களா, ஹோம் ஒர்க் செய்கிறீங்களா, இந்த மாதிரி ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பாத்திரத்தை வாங்கி வச்சுங்க. இது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லிட்டர் பிடிக்கிறது. இது கொஞ்சம் பெருசு தான், நீங்கள் இன்னும் சின்னதாகவும் இருக்கும். சின்னதாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் அந்த இதில் அந்த பழைய சாதத்தை இதில் போட்டு வச்சுக்கங்க. போட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் நல்லா நல்லா தண்ணி ஊற்றி கலக்கி நல்லா நான் சொன்ன மாதிரி 2 பச்சை மிளகா 4 சின்ன வெங்காயம் போட்டு சாப்பிட்ருங்க. காலையில் உங்கள் உணவு சூப்பர், வேறு லெவலில் இருக்கும். இந்த கரைச்சி சாப்பாடு அடிச்சிக்கிறதுக்கு உலகத்தில் எந்த உணவுமே கிடையாது. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். இந்த கல்லில் ஊற போட்டு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற அந்த அந்த கரைச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும். மற்ற பாத்திரம் அப்படி கிடையாது, ஒரு மாதிரி வெது வெதுப்பாக இருக்கும். இது அப்படி ஜில்லுன்னு அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நைட்டு எப்படி நீங்கள் சாப்பாடு போட்டீங்களோ அதே மாதிரி காலையில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப வீட்டில் இருக்க வேண்டிய முக்கியமான பொருள் இதுதான். ஸோ இது நீங்கள் அழகாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம், எப்பவும் போல் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும்.